என்று வாழும் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் வாழ்ந்து வரலாறான புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும், மாபெரும் தலைவர்களுக்கு பிறகு இயக்கத்தையும் தமிழக மக்களையும் காக்க இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடுற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் என் வணக்கங்கள். இந்த கொங்கு நாட்டின் கொடை வள்ளல் நம்ம SP Velumani அவர்கள். வேர்வை சிந்தி உழைச்சா வெற்றி நிச்சயம்னு சொல்லுவாங்க. அதை நம்பி தன் உழைப்பால வெற்றி பெற்று இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் காட்டினவர் நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். விசுவாசமிக்க வீரர் என் அன்பு அண்ணன், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர கண்ணன், கொடுக்கிறதில் கர்ணன், கொள்கையில் தர்மன். நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் போர்க்கள தளபதி. இன்னைக்கு அதிமுக வெற்றிக்காக இரவு பகல் பார்க்காமல் அயராமல் பாடுபடுற என் அண்ணன் SP Velumani அவர்களுக்கும் இங்க பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பளித்ததுக்கு நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செஞ்ச அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். திருட்டு திமுகவை எதிர்க்கிறதுக்கு தைரியமா களத்துல நேர்மையா தேர்தலை சந்திக்கிற அதிமுகக்கு பக்கபலமா நிக்கிற கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்களுக்கும், SDPI தோழர்களுக்கும், ஃபார்வர்ட் பிளாக் நண்பர்களுக்கும், அத்தனை கூட்டணி கட்சி தோழர்களுக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கடந்த 2 நாள கோயம்புத்தூர்ல சுத்தி சுத்தி பிரச்சாரம் பண்றோம். எங்களுக்கு வழிகாட்டியா இருந்து எங்களுக்கு பக்கபலமா இருக்கிற என் அன்பு சகோதரர் டைமண்ட் ராஜா அவர்களுக்கும் என் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன். என் பேச்சை கேட்க ஆவலுடன் வருகை தந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும், உள்ளது உள்ளபடி நல்லபடி கூறும் ஊடக நண்பர்களுக்கும், மரியாதைக்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கும், புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான புரட்சி தலைவியின் உயிரினும் மேலான கழக உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். கோயம்புத்தூர் மக்கள் எப்பவுமே இன்மையா இருப்பாங்க, மென்மையா பேசுவாங்க, உண்மையா பழகுவாங்க. விருந்துலையும் நம்பர் 1, உபசிக்கிறதுலும் நம்பர் 1. ரொம்ப விசுவாசமான அன்பான பண்பான மக்கள் இந்த கோயம்புத்தூர் மக்கள். இந்த மக்களை சந்திக்கிறது எப்பவுமே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இப்போ தேர்தல் வந்திருக்கு, ஆளாளுக்கு வராங்க, பிரச்சாரம் பண்றாங்க, டிராமா பண்றாங்க. திருட்டு ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யல. அதுல இந்த கோயம்புத்தூர் மக்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடைய பாக்குது திமுக. 3 வருஷத்துல திமுக இந்த கோயம்புத்தூருக்குன்னு ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா? 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல எவ்வளவு கெத்தா இருந்தாங்க இந்த கோயம்புத்தூர். தமிழ்நாட்டுல இருக்கிற மத்த மாவட்டங்கள் எல்லாம் பொறாமப்படுற அளவுக்கு வளர்ச்சி இருந்தது இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு. 50 வருஷம் இந்த மக்களோட கனவு திட்டமான அவிநாசி அத்திக்கடவு கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது அதிமுக அரசு. பில்லூர் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது அதிமுக அரசு. பவானி கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தது அதிமுக அரசு. இந்த கோயம்புத்தூருக்கே கிரீடம் வைக்கிற மாதிரி 10 கிலோமீட்டர் நீளத்துக்கு சேட்டிலைட்ல இருந்து பார்த்தா கூட தெரிகிற மாதிரி 1621 கோடி செலவு பண்ணி லக்ஷ்மி மில்ஸ்ல இருந்து சின்னையா பாளையம் வரைக்கும் மிகப்பெரிய பாலத்தை கட்டி உலக சாதனை செஞ்சது அதிமுக அரசு. சிம்பிளிசிட்டியா இருந்த கோவை சிட்டிய ஸ்மார்ட் சிட்டி அந்தஸ்து கொடுத்து ஸ்மார்ட் ஆக்குனது அம்மாவோட அரசு, அண்ணன் எடப்பாடியாரோட அரசு, நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். நிம்மதியா, அமைதியா, சந்தோஷமா, ஒற்றுமையா இருந்த இந்த கோயம்புத்தூர் இந்த திமுக ஆட்சி காலத்துல எப்படி இருக்கு? கோயம்புத்தூர் மட்டும் இல்ல, தமிழ்நாடே எப்படி இருக்கு? நீங்க யோசிச்சு பார்க்கணும். 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல அமைதி பூங்காவா இருந்தது தமிழ்நாடு. அதிமுக ஆட்சி காலத்துல உங்க வீட்டு வாசலுக்கு கவுன்சிலருங்க வந்து பிரச்சனை பண்ணாங்களா? கோர்ட்டு வாசல்ல கொலை விழுந்ததா? தமிழ்நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சா? தமிழ்நாட்டுல ஜாதி சண்டை, இன சண்டை, மொழி சண்டைன்னு வந்ததா? நம்ம எல்லாரும் நல்லா தானே இருந்தோம். மக்களுக்கு பார்த்து பார்த்து திட்டங்களை தீட்டணும். 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல, வெள்ளம் வந்தது, புயல் வந்தது, கொரோனா வந்ததுன்னு சாக்கு சொல்லி மக்களை கவனிக்காம இருந்தோமா? மக்களுக்கான திட்டங்களை தீட்டிக்கிட்டே தானே இருந்தோம். தாய்மார்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், மானிய விலையில ஸ்கூட்டர் கொடுத்தோம், மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுத்தோம், மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுத்தோம், பெண்களுக்கு கறவை மாடு கொடுத்தோம், ஏழை மக்களுக்கு அம்மா உணவகத்துல சாப்பாடு போட்டோம், 100 யூனிட் இலவசமா மின்சாரம் கொடுத்தோம். பார்த்து பார்த்து அத்தனை தரப்பு மக்களுக்கும் அத்தனை விஷயங்களை செஞ்சாங்க. பொங்கலுக்கு பணமும் பரிசும் கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். கொரோனா காலத்துல, ஊரடங்கு காலத்துல மக்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்தவர் அண்ணன் எடப்பாடியார். ஆனா 3 வருஷம் திமுக ஆட்சியில அவங்க எந்த நல்லதும் செய்யல.
அம்மா ஆட்சி காலத்துல இருந்த அத்தனை நல்ல திட்டங்களையும் நிப்பாட்டிட்டாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு தாலிக்கு தங்கம் கிடையாது, மாணவர்களுக்கு மடிக்கணினி கிடையாது, அம்மா உணவகத்துல சாப்பாடு கிடையாது, முதியவர்களுக்கு பென்ஷன் ஒழுங்கா வர்றது கிடையாது. இப்படி மக்களுக்காக ஆட்சி நடத்தாம குடும்பத்துக்காகவும் வாரிசுகளுக்காகவும் திமுக ஆட்சி பண்றாங்க. தயவு செஞ்சு திமுகவை நம்பாதீங்க. திமுக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க தேவையில்லை, போலியான விளம்பரங்கள் கொடுத்தா போதும், போலியான வாக்குறுதிகள் கொடுத்தா போதும்னு பேசுறாங்க. திமுக சொல்றாங்க, இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சா 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்களா, 75 ரூபாய்க்கு பெட்ரோல் தருவாங்களா, 65 ரூபாய்க்கு டீசல் தருவாங்களா? நீங்களே சொல்லுங்க, திமுக ஜெயிச்சா மக்களுக்கு தருவாங்களா? உங்களை திரும்பி பார்ப்பாங்களா? அப்படியே திமுக கொடுத்தாலும் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தருவாங்க, ஆனா உள்ள கேஸ் இருக்காது. 75க்கு பெட்ரோல் தருவாங்க, பாதி தருவாங்க, நாங்க அரை லிட்டர் தான் சொன்னோம்னு சொல்லுவாங்க. 65 ரூபாய்க்கு டீசல் தருவாங்க, தகுதியான டிரைவர்ஸ்க்கு மட்டும் தருவோம்னு சொல்லுவாங்க. யாருக்குப்பா தகுதி இருக்குன்னு கேட்டா கண் பார்வை இல்லாத டிரைவர்ஸ்க்கு தான் தகுதி இருக்குன்னு சொல்லுவாங்க. திமுக என்ன வேணும்னாலும் பேசுவாங்க. தேர்தலுக்கு முன்னாடி திமுக ஒரு மாதிரி பேசும், தேர்தலுக்கு பின்னாடி திமுக ஒரு மாதிரி பேசும். தேர்தல் சமயத்துல திமுக ஓட்டு பத்தி மட்டுமே கவலைப்படும், தேர்தல் முடிஞ்ச உடனே திமுக வீட்டை பத்தி மட்டுமே கவலைப்படுவாங்க. அவங்க நாட்டை பத்தியும் நாட்டு மக்கள் பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. இதுல ஸ்டாலின் விளம்பரம் தராரு, இந்தியாவை காக்க ஸ்டாலினா. ஸ்டாலினை தூக்கவே இல்லை, அவங்க ஆளுங்க கஷ்டப்படுறாங்க. 4-5 பேர் சேர்ந்து தூக்குனாதான் ஸ்டாலினை வண்டியில ஜீப்ல உட்கார வைக்க முடியுது. இதுல இவர் இந்தியாவை காக்க போறாரா? இது எப்படி இருக்குன்னா, உள்ளூர்ல ஓணாம் பிடிக்க துப்பில்ல, இவர் டெல்லிக்கு போய் டைனோசரஸ பிடிப்பாராமா. தமிழ்நாட்டு மக்களுக்கே இவங்க எதுவுமே செய்யல, இதுல இவங்க இந்திய மக்களை காப்பாத்துவாங்களா? இவங்க ஒரு பக்கம் இருக்காங்கன்னா, 10 வருஷம் மத்தியில ஆட்சியில இருந்த பிஜேபி தமிழ்நாட்டு மக்களுக்கு வரி ஏத்துனதை தவிர வேற எதுவுமே செய்யாத பிஜேபி அவங்களும் விளம்பரம் தராங்க, மோடிஜிக்கு கேரண்டி, மோடிஜிக்கு கேரண்டின்னு. எனக்கு புரியல, அவர் என்ன இந்தியாவை கம்பெனின்னு நினைக்கிறாரா? வசந்தன் கோ, விவேகன் கோன்னு, இந்தியான் கோன்னு நினைக்கிறாரா? மோடி அப்படிதான் நினைப்பாரு. ஏர்போர்ட்டை வித்துட்டாரு, ரயில்வே ஸ்டேஷனை வித்துட்டாரு, பிளைட்டை வித்துட்டாரு, ட்ரெயினை வித்துட்டாரு, வித்தா நாட்டையும் வித்துடுவாரு. ஒரு தலைவன் கேரண்டி தரலாமா? அந்த தலைவன் மேல நம்பிக்கை வச்சு மக்கள் எங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் எங்க தலைவன் எங்க கூட இருப்பான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குன்னு மக்கள் தரணும். அந்த தலைவனுக்கு அதை விட்டுட்டு நான் தான் கேரண்டி நான் தான் கேரண்டின்னு பைத்தியக்காரத்தனமா பேசக்கூடாது. பிஜேபி ஆட்சியில தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு துரும்பும் கிள்ளி போடாம இருந்தாங்க. ஆனாலும் விட்டு கொடுக்காம தமிழ்நாட்டு மக்களுக்கான அத்தனை தேவைகளையும் பார்த்து நிவர்த்தி செஞ்சது அதிமுக ஆட்சி. இன்னைக்கு அந்த பிஜேபியில ஒரு ஆட்டுக்குட்டி நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் சொல்ற மாதிரி நான் தான் தலைவன் நான் தான் தலைவன் தொகுதிக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காரு. அவரு அரசியல் பேசவே மாட்டாரு. ஏன்னா மக்களுக்கு சொல்றதுக்கு அவங்க கையில சாதனை இல்லை. அவங்க இது வரைக்கும் எதுவுமே சாதிச்சு பழக்கம் இல்லை. தமிழ்நாட்டுல பிஜேபி புதுசு. தமிழனுக்கு எதுவுமே செய்யாம மக்களை ஏமாத்துறதுக்காக அவங்க மேல குத்தம் இவங்க மேல குத்தம், அவங்க அதை செஞ்சிடுவாங்க அந்த கட்சி வீணா போயிடும்னு பேசுவாரே தவிர மக்களுக்கு என்ன செய்ய போறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஹிந்துத்துவா பேசி அண்ணாமலை நம்மள பிரிக்கணும்னு பாக்குறாங்க. நீங்க அதிமுகவை நம்பணும். ஏன்னா எங்களுக்கு அம்மாவும் அல்லாவும் மேரியும் மாரியும் வேற வேற கிடையாது. எங்களுக்கு எல்லாருமே சமந்தான். எங்க அம்மாவோட வேதமே மக்களால் நான், மக்களுக்காகவே நான் தான். அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புற மாதிரி. தயவு செஞ்சு இந்த அண்ணாமலையெல்லாம் நம்பாதீங்க. அண்ணாமலை சொல்றாரு, ஒருவேளை பிஜேபி ஜெயிச்சா ஒரு வீட்டுக்கு ஒரு அரசு வேலை தருவாங்களா? எப்படி தருவாங்க? கிட்டத்தட்ட 15-16 மாநிலத்துல வடக்குல அவங்க தான் ஆட்சி செய்யறாங்க. அப்போ அங்க கொடுத்து கிழிக்க வேண்டியது தானே. அங்க அவங்க எதுவுமே செய்ய முடியாம இன்னைக்கு பானிபூரி கடையில இருந்து பியூட்டி பார்லர் வரைக்கும் பொழப்ப தேடி வடக்குல இருந்து வேலைக்கு வராங்க தமிழ்நாட்டுக்கு. இவங்க இங்க வந்து பேசுறாங்க. தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. திருட்டு திமுகவையும் நம்பாதீங்க, மதவாத பாஜகவையும் நம்பாதீங்க. ரெண்டு பேருமே நல்லவங்க கிடையாது. ரெண்டு பேரும் வேற வேற இல்ல. திமுகவும் பாஜகவும் ஒண்ணுதான். என்ன திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விற்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. அம்மாவை நம்புங்க, அதிமுகவை நம்புங்க, ரெட்டாலைய நம்புங்க, நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நான் பேசின இத்தனை விஷயங்கள் நீங்க மறந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்கு வர்ற திருடனை கூட நம்பலாம், ஆனா திமுக காரனை நம்ப கூடாது. திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், ஒரு பிரயோஜனமும் இல்ல. தயவு செஞ்சு தமிழக மக்களின் உரிமைகளை காக்கிறதுக்காக, நாட்டை காப்பாத்துறதுக்காக வருகின்ற தேர்தலில் ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் அப்புசாமி கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்க சின்னமான, அம்மாவின் சின்னமான, அண்ணன் எடப்பாடியாரின் சின்னமான, வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.